கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கணும். நிறைய குடும்பங்களில் சண்டை, தினப்படி ஒரு சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கும், நிம்மதியே இருக்காது. ஆனால் அந்த சண்டைக்கான முழு காரணம்னு பார்த்தா ஒன்றும் பெருசாக இருக்காது, ஒன்றுமே இல்லாததுக்கெல்லாம் அப்படின்னாலும் சரி, கணவனும் மனைவியும் மன ஒற்றுமையாக வாழறதுக்கு முச்சந்திலன்ற மாதிரி ஓரமாக எதுனாலும் ஓரம், ஒரு ஏரி ஓரம், ஒரு இது மாதிரி இடங்கள்ல யாருக்கும் தொந்தரவு பண்ணாத இடத்துல போட்டு உடச்சி மாதிரி நீங்கள் ஏழு வாட்டி செய்யணுன்றாங்க. ஏழு வாட்டி செய்தால் அத்தனை நன்மைகள், கணவன் மனைவி ஒற்றுமை வரும். இது ஒரு முறை செய்யும் போதே ஒரு நல்ல மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறது தான் இது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கணும். நிறைய குடும்பங்களில் சண்டை சச்சரவு, இவ்வளோதான் விஷயம். எதுக்காக இந்த சண்டை வருது, எதுக்காக இந்த சச்சரவுகள், இந்த பிரச்சனைகள் வருதுன்னே தெரியாது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை. ஒன்று அந்த அம்மா கோச்சுக்கும், இல்லைன்னா அந்த ஐயா கோச்சுக்குவார். இது தினப்படி ஒரு சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கும், நிம்மதியே இருக்காது. ஆனால் அந்த சண்டைக்கான முழு காரணம்னு பார்த்தா ஒன்றும் பெருசாக இருக்காது, ஒன்றுமே இல்லாததுக்கெல்லாம் கோவம் வந்துடும். என்னம்மா அப்படின்னா அதுக்கும் ஒரு கோவம் வரும், என்னையா அப்படின்னா ஒரு கோவம் வந்துடுது, ஏதோ ஒரு டென்ஷன், இந்த மாதிரி நிறைய குடும்பத்தில் இருக்குது. ஆனால் உண்மையான ஒரு அன்பு உள்ளுக்குள்ளே இருக்கும், அதை வெளிக்காட்டிக்க தெரியாமல் இப்படி சண்டைகள் இருக்கும். அது போக வேறு சில சண்டைகளும் வந்து நிறைய குடும்பங்களில் உண்டு. எப்படினாலும் சரி, கணவனும் மனைவியும் மன ஒற்றுமையாக வாழறதுக்கு நிறைய பரிகாரங்கள் நம்ம சொல்லிட்டோம், நம்ம சேனலில் போட்டு வச்சிட்டோம். இப்போ இப்போ இந்த ஒரு பரிகாரமும் நீங்கள் செய்யலாம். என்ன செய்யலான்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தலைமுடி இருக்கு இல்லையா, இப்போ கணவனுடைய தலைமுடியை பிடுங்கி எடுக்கணும், வெட்டி இல்லை, பிடுங்கி வேரோடு வரும். பிடுங்கினா வேரோடு வரும். அப்படி ஒரு முடி எடுத்துக்கணும். மனைவி அவங்க இப்போ தலையிலேருந்தும் ஒரு வேரோட ஒரு முடியை எடுத்துக்கணும். அது இந்த ரெண்டு முடியும் ஒன்றா வச்சு வெத்தலை இருக்குது பாருங்கள், கரு வெத்தலைன்ட்டு ஒரு வெத்தலை இருக்குது. அது நிறைய கடைகளில் கிடைக்கும். இந்த பீடா கடைகளெல்லாம் கூட இருக்கக்கூடிய ஒரு பெருசாக திக்காக இருக்கும், அது கொஞ்சம் கலரு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி வெத்தலை வாங்கிக்கிங்க. இல்லை பீடா வெத்தலைன்னு கேட்டால் கூட வாங்கிக்கலாம். பீடா கடையில் கூட போய்ட்டு ஒரு ரெண்டு வெத்தலையை வாங்கிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி கரு வெத்தலையில் அதை மடிச்சுக்கிங்க. அந்த முடியை வச்சு மடித்து நல்லா ஒரு சின்ன நூலை போட்டு கட்டிடுங்க. எது அந்த வெத்தலையோட கட்டிட்டு ஒரு ஜாடி, மண் ஜாடியாக இருந்தால் மண் மண் பா மண் பாத்திரம் இருக்குல்ல, குட்டியாக ஏதாவது ஒரு அந்த சின்ன இந்த அகல் அகலோட கொஞ்சம் பெருசாக, இல்லை அந்த சின்ன குடம் மாதிரி வாய் இருக்கிற மாதிரி அப்படி ஒரு ஜாடி மாதிரி இருக்கணும்னு வச்சுங்களேன், குட்டியாக இருக்கணும் அது. அதில் என்ன பண்ணுங்கள், கல் உப்பு வாங்கிட்டு வந்து, கல் உப்புன்னா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கல் உப்பு இல்லை, எல்லாம் சால்ட் ஆகி போச்சு இல்லையா. கல் உப்பு தான் அவ்வளோ விசேஷம்.
கல் உப்பை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்றவங்கெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட்டில் பதில் கொடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா கல் உப்பு இன்றைக்கி ஓச்சாச்சு எல்லாரும். ஓகே, இருந்தாலும் நம்ம அதை பற்றி பேசுவோம். ஏன்னா அதுக்கு தான் கொஞ்சம் சக்திகள் அதிகம். அந்த கல் உப்பு என்ன பண்ணுங்க, ஒரு ஜா அந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த மண் ஜாடி இப்போ நம்ம வாங்கியிருக்கோம் இல்லையா, குடுவை குடுவை ஆ மண் குடுவை அது பேர். சின்னதாக வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அதில் என்ன பண்ணுங்க, இந்த வெத்தலையை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம்ல, அதை உள்ளே வச்சு ஒரு புதுசாக க கல் உப்பு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து இதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு மீதி உப்பு நம்ம வீட்டுக்கு பயன்பாட்டில் வச்சுக்கலாம். இந்த ஜாடி நிறைய கொட்டி வைக்கணும். கொட்டிட்டு மேலே வச்சு மூடிட்டு ஒரு துணியை போட்டு கட்டி ஒரு ஓரம் வச்சுடுங்க. இவ்வளோ தான், வேறு நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒரு மூ ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து அந்த இப்போ அந்த ஜாடியோடு எடுத்தும் போய் எங்கேயாவது ஒரு முச்சந்திலையோ அல்லது தண்ணி இருக்கிற இடத்துலையோ யாருக்கும் தொந்தரவு இல்லாத இடத்துல கொண்டு போய் அதை தூக்கி போட்டு உடச்சிடுங்க. உடச்சிட்டா அது வந்து அந்த இதெல்லாம் போயிடும். அந்த உப்பு உப்புலாம் கரைஞ்சி அந்த மண் ஜாடி தானே இதாகாது. ரோட்டில் உடைக்காதீங்க. முச்சந்திலன்ற மாதிரி ஓரமாக எதுனாலும் ஓரம், ஒரு ஏரி ஓரம், ஒரு இது மாதிரி இடங்கள்ல யாருக்கும் தொந்தரவு பண்ணாத இடத்துல போட்டு உடச்சிடுங்க. இன்னொன்று செய்யுங்க, இது மாதிரி நீங்கள் ஏழு வாட்டி செய்யணுன்றாங்க. ஏழு வாட்டி செய்தால் அத்தனை நன்மைகள், கணவன் மனைவி ஒற்றுமை வரும். குறைஞ்சது மூணு முறையாவது செய்யணும். இதை மாதத்துக்கு ஒன்று செய்துட்டு வரலாம். அதாவது அது எப்படி ஆரம்பிப்பாங்க அப்படின்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்தா அடுத்த நட்சத்திர ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடியது. அதாவது ஒரு முப்பது நாள் முப்பது நாள் கணக்கு. இந்த முப்பது நாள் செய்யணும், அடுத்த முப்பது நாள் செய்யணும், அடுத்த முப்பது நாளைக்கு ஒரு வாட்டி, அடுத்த முப்பது நாளைக்கு ஒரு வாட்டி, மூணு முறையிலேருந்து ஏழு முறை வரைக்கும் செய்தால் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாயிருக்கும். இது ஒரு முறை செய்யும் போதே ஒரு நல்ல மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறது தான் இது. நீங்கள் செய்து பார்க்கலாம். இது ஒன்று, ஏன்னா இப்போ நம்ம நிறைய செலவு இருக்குது, இதை செய்யணுன்னாக்கா கடுமையான கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு மண்ணில் வாங்கினா ஒரு ஐம்பது நூறுரூவாய்க்குள்ளே தான் வரும். விலை பேசி வாங்காதீங்க. என்ன விலை சொல்கிறாங்களோ அப்படி வாங்க. எது அந்த நான் சொல்கிறது மண் குடுவை போய் வாங்குறீங்கன்னா அந்த வாங்கக்கூடிய இடத்துல அது ஒரு முப்பது ரூபாய் ஐம்பது ரூபா நூறுரூவா சொன்னால் அது விலை பேசாதீங்க. அதாவது அதெல்லாம் போய் விலை பேசின்னு இருக்கக்கூடாது. நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம். இன்னொன்று அதை இது இது மாதிரி விற்கிறவங்ககிட்டலாம் போயிட்டு நம்ம விலை இந்த செருப்பு தைக்கிற இடத்துல, அப்புறம் வந்து இந்த மாதிரி மண் பாண்டம் வாங்குற இடத்துலலாம் பெருசாக விலை பேசின்னு இருக்கக்கூடாது. ஏன்னா எதுவுமே ரொம்ப பெரிய விலைன்னு சொல்ல முடியாது. வாங்கிக்கிங்க. வா அது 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 ஒரு நூறுரூவா, அது எப்படிச்சும் நூறுரூவான்னு வைப்போமே, நூறுரூவா உப்பு ஒரு இருபது முப்பது ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். இது வெத்தலை ஒரு பத்து இருபது ரூபா இருக்கும். இப்போ ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுபாய்க்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு தடவை, இரநூறுவான்றது அதிகம், நான் மொத்தமே நூறுரூவாவில் முடிஞ்சிடும். அது அவ்வளோதான் இதோடைய வேலை. ஒரே தடவையாக நீங்கள் மண் பாத்திரம் ஒரு மூணு நாலு வாங்கிட்டு வந்து வச்சிடலாம். வீட்டில் எடுத்துகிட்டு வந்து கவுத்து வச்சுருங்க, அவ்வளோதான். அது மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது செலவில்லை. இப்போ நம்மக்கிட்ட arulvakku கேட்க வராங்க, அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை பற்றி பேசுகிறாங்கன்னா அதுக்கு பரிகாரங்கள் செய்கிறதோ இல்லை ஏதாவது விவரங்கள் செய்து கொடுக்கணுன்னா ஒரு ஒரு பெரிய தொகை போயிடும். இது வீட்டிலேயே எளிமையாக நீங்கள் செஞ்சுட்டு போகலாம். இவ்வளோதான் விஷயம். இப்போ உங்களுக்கு தெரியும், வேரோடு பிடுங்குற முடியாக இருக்கணும், கட் பண்ணக்கூடாது.
கீழே விழுந்த முடியிலையும் செய்யக்கூடாது. சில இடங்கள்ல நமக்கு கீழே விழுந்த சீப்பில் இருக்கிறத எடுத்து செய்கிறாங்க. அது எடுக்கிறதுக்கு ஒத்துக்கலை கணவனோ மனைவியோ அதெல்லாம் என்ன அப்படின்னாக்கா இது மாதிரி செய்யறது உண்டு. வாய்ப்பு இருந்தால் எடுத்து இப்படியே செய்யுங்க. செஞ்சால் கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு பழங்காலத்து சம்பிரதாய முறை தான் இது. நீங்கள் நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்ற நலம் பெறலாம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.